வணக்கம் நான் தான் பிரபாகரன் பேசுறேன் போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான் என் பாப்பா என் மாப்பிள்ள மூணு பேரும் போனோம் போனதுல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எப்படி இறந்தாங்க எதனால இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பாத்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன் இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேலருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர்கள் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபாய் பணம் தரோம் வேலை வாங்கி தரோம் அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சரி சரி நான் கேட்டுட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன் இப்ப வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா காலையில் நியூஸ்ல இந்த மாதிரி போகுது பிரபாகர்ன்றவரு இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன் இந்த மாதிரி என் பேர் தான் மொத போடுறாங்க பிரபாகர் எல்லா ஏபு கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கும் எங்கள் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்குப்பேன் என் குடும்பத்தில் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு அது எனக்கு சொல்ல தெரியல நீங்கள் இதான் பார்த்து பண்ணிக்கணும் நன்றி வணக்கம்